நீங்க ஆசைப்படுற எல்லாமே உங்களுக்கு கிடைச்சா எப்படி இருக்கும்? உங்க மனசுக்குள்ள ஆழமா புதைஞ்சு கிடக்கிற கனவுகள் எல்லாம் நிஜமா மாறுறத எப்போவாச்சும் கற்பனை செஞ்சு பார்த்திருக்கீங்களா? நம்ம ஆசைகள் ரொம்ப பெருசா இருக்கும். ஆனா அதை அடையிற வழி ரொம்ப கடினமா தோணும். அந்த பாதையில தனியா நடக்கிற மாதிரியும் சில சமயம் சோர்வாகி நம்பிக்கையையே இழக்கிற நிலைமைக்கும் நாம தள்ளப்படுறோம். ஆனா அல்லாஹ்வின் கருணையால நடக்காதுன்னு நினைக்கிற விஷயத்த கூட நடத்தி வைக்க ஒரு வழி இருக்கு. இந்த வீடியோல உங்க கனவுகளை நிஜமாக்கப் போற ஒரு சக்தி வாய்ந்த துவாவையும் அதோட ரகசியங்களையும் தான் நாம பார்க்க போறோம். துவாவை பத்தி பார்க்கிறதுக்கு முன்னாடி கனவுகளை பத்தி islam என்ன சொல்லுதுன்னு நாம புரிஞ்சுக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவுகளை பத்தி சொல்லும்போது அதுல மூணு வகை இருக்குன்னு தெளிவுபடுத்துறாங்க. முதல் வகை ருஃபியா, அதாவது நல்ல கனவு. இது அல்லாஹ் கிட்ட இருந்து வர்ற ஒரு நற்செய்தி. இது நமக்கு ஒரு வழிகாட்டுதலாகவோ அல்லது ஆறுதலாகவோ இருக்கலாம். இரண்டாவது, ஷைத்தான் கிட்ட இருந்து வர்ற கெட்ட கனவு. இது நம்ம மனசுல கவலையையும் பயத்தையும் குழப்பத்தையும் உண்டாக்க ஷைத்தான் செய்யற ஒரு தந்திரம். இந்த மாதிரி கனவு வந்தா இடது பக்கம் மூணு முறை துப்பிட்டு அல்லாஹ் கிட்ட பாதுகாப்பு தேடணும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிறாங்க. அப்புறம் அந்த கனவை பத்தி யார்கிட்டையும் சொல்லாம இருக்கிறது நல்லது. மூணாவது வகை நம்ம ஆழ்மன எண்ணங்களோட பிரதிபலிப்பு. நாம நாள் முழுக்க எதை பத்தி அதிகமா யோசிக்கிறோமோ அதுவே கனவா வரலாம். இதுக்கு பெரிய அர்த்தம் எதுவும் இருக்காது. அப்போ நல்ல கனவுகள்ங்கிறது அல்லாஹ் கிட்ட இருந்து வர்ற ஒரு பரிசு. ஆனா அந்த கனவுகள் நிஜமாக மாறணும்னா நம்மளோட முயற்சியும் சரியான திட்டமிடலும் ரொம்ப அவசியம். islam நம்மளை ஒருபோதும் உழைக்காம சோம்பேறியா இருக்கச் சொல்லல. நம்ம உழைப்பையும் முயற்சியையும் முழுசா போட்டுட்டு அதோட வெற்றிக்காக அல்லாஹ் கிட்ட கையேந்தச் சொல்லுது. நம்ம முயற்சியும் அல்லாஹ் மேல நாம வச்சிருக்கிற நம்பிக்கையும் நம்ம பிரார்த்தனையும் ஒன்னா சேரும்போதுதான் அற்புதங்கள் நடக்கும். உங்களுடைய தேவைகள், கனவுகள், வாழ்வாதாரம் என அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரு மிக அழகான துஆவை நாம் கற்றுக்கொள்ளலாம். اللهم إني أسألك من فضلك وبارك لي في رزقي وحقق لي أحلامي بما تحب وترضى. யா அல்லாஹ், நான் உன்னிடம் உனது அருட்கொடையிலிருந்து கேட்கிறேன். எனது வாழ்வாதாரத்தில் எனக்கு அருள்வளம் செய்வாயாக. மேலும் நீ விரும்பித் திருப்தி அடையும் விதத்தில் எனது கனவுகளை நிறைவேற்றுவாயாக